ஆதித்தமிழர் அருந்ததியர் சொந்தங்களே, இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாள். ஏறத்தாழ புரட்சியாளர் அவர்கள் மறைந்து இன்றைக்கு 70 ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த 70 ஆண்டுகளிலே இன்றைக்கு புரட்சியாளர் அவர்கள் தோற்றுவித்த அந்த அரசியல் அடிப்படையை, அரசியல் அமைப்பின் அடிப்படையை தகர்த்தெறிவதற்கு இங்கே இருக்கிற RSS பாசிச சக்திகள் இன்றைக்கு தொடர்ந்து முனைந்து அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே இன்றைக்கு மதுரையிலும் அந்த வேலையை நேற்றைக்கு தொடங்கி இருக்கிறார்கள். இருந்த போதிலும் இந்த நினைவு நாளிலே இப்படி ஒரு நினைவு பேரணியை சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த பேரணிக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் ஆனந்த ஜோதி அவர்களே, மதுரை புறநகர் வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் தோழர் சரவணன் அவர்களே, மதுரை புறநகர் தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் விடுதலை சேகரன் அவர்களே, புறநகர் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் நீதிவேந்தன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற பேரவையினுடைய ஆற்றல் மிகு பொதுச் செயலாளர் தோழர் கோவை ரவிக்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்து இங்கே உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அன்புக்குரிய தோழர் கணேசன் அவர்களே, தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் அன்புக்குரிய தோழர் தமிழ் புத்தன் அவர்களே, திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் தோழர் காமாட்சி பாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில இறுதியிலே நன்றியுரை வழங்க இருக்கின்ற மதுரை மாநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் செல்வகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பேரவையினுடைய மாநில நிர்வாகிகளே, அணிகளினுடைய செயலாளர்களே, இங்கே பெருந்திரளாக திரட்டிருக்கிற பேரவையினுடைய மகளிர் அணி பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்து, இன்றைக்கு இந்த நிகழ்வு என்பது வெறுமனே புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவை போற்றுவதற்காக அல்ல. அம்பேத்கர் சொன்ன அந்த கருத்துக்களை நாம் உண்மையிலே கடைபிடிக்கிறோமா என்பதை நாம் நடைமுறையில் காட்ட வேண்டும். ஆனால் அம்பேத்கர் இந்த நாட்டிலே ரெண்டு சொன்னார். ஒன்று உங்களுக்கு எதிரி இரண்டு பேர் என்று சொன்னார். ஒன்று பார்ப்பனர்கள். அடுத்தது இன்னொன்று கேபிட்டலிஸ்ட் என்று சொல்லக்கூடிய முதலாளிகள். பார்ப்பனர்களும் முதலாளிகளும் தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரிகள் என்று சொன்னார். பார்ப்பனர்களை ஏன் சொன்னார்? பார்ப்பனர்கள் தான் இன்றைக்கு வரைக்கும் பாருங்க, நேற்றைக்கு முந்தா நாள் இங்கே, நேற்றைக்கும் அதற்கு முதல் நாளும் இதே இங்கே திருப்பரங்குன்றத்தில் ஒரு மிகப்பெரிய ஆட்டத்தை ஆடி முடித்திருக்கிறார்கள். அதற்கு இங்கே உயர் நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையிலே ஒரு நீதிபதியும் இங்கே அமர்ந்து தொடர்ந்து அவர் புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன கருத்துக்களை சொன்னார், அதற்கு நேர் எதிராக இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நீதிபதியை இங்கே மதுரை கிளையில பார்க்கிறோம். அவர்தான் மரியாதைக்குரிய ஜி.ஆர். சுவாமிநாதன். அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். யார் இந்த ஜி.ஆர். சுவாமிநாதன்? தொடர்ந்து நமக்கு எதிரான, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான தீர்ப்புகளை வழங்கிக் கொண்டே இருக்கிறார். கரூர் பக்கத்துல பார்ப்பனர்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்ச உடனே அந்த இலை இருக்கும் பாருங்க, அந்த மிச்சம் மீதி எல்லாம் வச்சிருக்கிற ஒரு இலை இருக்கும். அந்த இலை மேல உருண்டு திரளுகிற ஒரு திருவிழா அங்க நடக்கும். யார் உருள்வாங்க? நம்மை போன்ற பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்களும் இங்க இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களும் தான் அது மேல உருளுவாங்க. பார்ப்பனர் சாப்பிட்டு முடிந்த அந்த இலையில உருள்றது வந்து எங்கேயோ இவங்களை கொண்டு வந்து சொர்க்கத்துக்கு அனுப்புவாங்க. அதை தடை செய்ய வேண்டும் என்று ஒருத்தர் கோர்ட்டுக்கு போறாரு. அந்த வழக்கை விசாரித்த இந்த ஜி.ஆர். சுவாமிநாதன் என்ன சொல்கிறார் தெரியுமா? அதெல்லாம் ரொம்ப காலமா கடைபிடிக்கிற ஒரு வழக்கம், அவங்க உருட்டாங்கிறார். யாருங்க? ஜி.ஆர். சுவாமிநாதன் என்ன சொல்றாருன்னா, அந்த எச்ச இலையில் உருளட்டும். உருள்றது யார்? பாப்பானா உருள்றான், நம்ம மக்கள் தான் உருள்றாங்க. ஆனா இப்படிப்பட்ட மோசமான தீர்ப்பை வழங்கியவர் தான் இந்த ஜி.ஆர். சுவாமிநாதன். நேற்றைக்கு திருப்பரங்குன்றத்திலே ஒரு நிகழ்ச்சி, இன்றைக்கு பெரிய தமிழ்நாட்டையே உலுக்கிவிடக்கூடிய நிகழ்ச்சி நடந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த திராவிட மாடல் அரசுடைய முதல்வர் மரியாதைக்குரிய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மிக திறமையான ஆட்சியின் காரணமாக அந்த கலவரம் நடைபெறுவதை தடுத்து அங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறது. என்ன சொல்றான்? 200 வருஷம் 150 வருஷத்துக்கு முன்னாடி நிறுத்தப்பட்ட ஒரு பழக்கத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று உத்தரவு போடுறார். அங்க என்ன, அங்க ஒரு பெரிய கல் இருக்குதாமா, தீபத்தூண். அதுல வந்து அங்க கொண்டு போய் தீபம் ஏற்ற வேண்டும். ஆனால் இங்க என்ன சொல்கிறார்கள் தொல்லியல் துறையினர், அப்படி தீபத்தூணெல்லாம் எதுவுமே இல்ல, அங்க ஒரு சர்வே கல்லுதான் மேல நிக்குது. எங்க? திருப்பரங்குன்றத்தின் மேலே இருப்பது ஒரு சர்வே கல்.
அங்க சர்வே எடுப்பாங்க. அந்த ஆங்கிலேயன் காலத்திலே சர்வே எடுத்து அங்கங்க மலைகளின் மீது ஒரு கல் நடப்பட்டிருக்கிறது, அந்த கல்ல போய் தீபம் ஏற்ற சொல்றான். அந்த பெரியார் சொன்னார், ஒரு காலத்துல மயில் கல்லெல்லாம் சாமியா மாறிடுன்னு சொன்னாரு, அது இப்ப நிஜமா மாறிட்டு இருக்கு. அதை நடைமுறைப்படுத்துவதற்கு வெளியிலிருந்து ஆட்களை கொண்டு வந்து இங்க இறக்குமதி செய்திருக்கிறார்கள். மதுரையிலே இருக்கிற யாரும் அதற்கு சம்மதிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. கடை அடிக்க சொல்றான், மிரட்டுறான். அங்க இருக்கிற மக்கள் முடியாதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு கடை அடைப்பு ஆக்சுவலா முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஆக இங்க ஒரு கலவரத்தை தூண்ட வேண்டும். எப்படி கலவரம்? இதே போலதான் அயோத்தியில இவர்கள் என்ன சொன்னார்கள், நாங்க போய் சும்மா போய் பார்த்துட்டு வந்துடுறோம்னு சொல்றாங்க. உள்ள போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கொண்டு போய் சிவலிங்கத்தை உள்ள கொண்டு போய் இஸ்லாமியர்கள் வணங்குகிற ஒரு ஸ்தலத்துல கொண்டு போய் சிவலிங்கத்தை கொண்டு போய் வச்சுட்டு வர்றான். அதுக்கப்புறம் என்னாச்சு, எல்லாம் இடிச்சு தள்ளிட்டான். அவருக்கு தகுந்த மாதிரி எல்லோரும் அங்க தீர்ப்பும் வழங்கினார்கள். ஆக இங்கேயும் அதுதான் நடக்கும். நாளைக்கு இங்க வந்து தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதற்கு அனுமதித்தால் அங்கே சிக்கந்தர் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு பள்ளிவாசல் இருக்கு திருப்பரங்குன்றத்துக்கு மேல, அதை அழிக்கணும்னு நினைக்கிறான். அங்க கலவரம் வர வேண்டும் என்று நினைக்கிறான். ஆக இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இன்னைக்கு இவர்கள் தூண்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு இவர்களுடைய வரலாறு நாம் தெரிய வேண்டும் என்று சொன்னால், இவர்களுடைய முன்னோடி வீர சவர்கர்னு ஒருத்தர் பேர் சொல்றாங்க. அவன் என்ன வீர, ஒரு வீரமும் கிடையாது. அவனை மாதிரி கோழை உலகத்திலுமே யாருமே கிடையாது. 12 முறை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வந்தார். அந்தமான் சிறையில போய் அடைச்சிட்டு இருக்கும் போது 40 ஆண்டுகள் சிறை. யாருக்கு? வீர சவர்காருக்கு. எதுக்கு 40 ஆண்டு சிறை? ஒரு கலெக்டரை சுட்டு கொன்னுட்டான். இவன் வீர சவர்கார் சாதாரண ஆள் இல்லைங்க, அவன் பாரிஸ்டர், பாரத்ல பட்டம் வாங்கினவன், சாதாரண ஆள் கிடையாது. காந்தியை கொல்வதற்கு துப்பாக்கி வாங்கி கொடுத்தவனே இந்த வீர சவர்கார் தான். காந்தியை கொல்வதற்கு துப்பாக்கியை வாங்கி கொடுத்தவனே இந்த வீர சவர்கார் தான். ஆக அந்த வழக்கிலிருந்து தப்பித்து விட்டான். ஆக அவன் பேரை தான் அந்தமானுடைய விமான நிலையத்துக்கு நீ பேர் வச்சிருக்கிறாங்க. அந்தமான் விமான நிலையத்துக்கு யார் பேர் வச்சிருக்கிறாங்க? வீர சவர்கார் பேரை வச்சிருக்கிறாங்க. அவருடைய படத்தை வாஜ்பாய் காலத்துல நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ளேயே உள்ளேயே வச்சுட்டான். நீங்க கொஞ்ச நாள் விட்டோம்னா இந்த நாட்டுல வந்து இஸ்லாமியர்களுடைய பள்ளிவாசல் ஒன்றுமே இருக்காது, சர்ச்சுகளும் ஒண்ணுமே இருக்காது, எல்லாத்தையும் வெடி வைத்து தகர்த்து விடுவார்கள். அதை நோக்கி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒடுக்கப்பட்ட மக்களாகிய நாம் இஸ்லாமியர்களோடும் கிறிஸ்துவர்களோடும் இன்னும் இருக்கப்பட்ட அத்துணை பாட்டாளி மக்களோடும் ஒன்றோடு ஒன்றாக கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த பாட்டாளி தொழிலாளர் வர்க்க உணர்வை உடைத்து தூள் தூளாக்குகிற வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தளவு நாம் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய நினைவுக்கு நம்ம வந்து இப்ப எல்லாம் உட்கார்ந்து கேட்கிறோம், சில விஷயங்களை கேட்கிறோம். அவர் சொன்னாரு, என்னை கடவுளாக்கி வணங்கி கொண்டிருக்க இருந்து விடாதீர்கள், தயவு செய்து என்னை ஆயுதமாக்கி போராடுங்கள்னு சொன்னார். என்னுடைய கருத்துக்களை ஆயுதமாக்கி போராடுங்கள் என்று நமக்கு அவர் சொல்லிட்டு போனாரு. என்னை கடவுளாக்கிறாதீங்கன்னாரு. ஏன்னா என்ன நடக்குது நம்ம நாட்டுல, படிச்சு வேலைக்கு போனவன் எல்லாம் அதிகாரத்துல அமர்ந்து கொண்டு நம்முடைய ஒடுக்கப்பட்ட மக்களையே நான் சொல்கிறேன், ரயில்வேல SC/ST சங்கம் என்னை கூப்பிட்டாங்க, என்னன்னா அம்பேத்கர் பிறந்த நாள் விழான்னு சொன்னாங்க. என்னன்னு போய் பார்த்தா தேங்காய் உடைச்சு கற்பூரம் பத்த வச்சு ஊதுபத்தி பத்த வச்சு, என்ன நீ எதுக்கு அம்பேத்கரை கடவுளாக்குறீங்க? உனக்கு கடவுளாக்க சொன்னாரா? இருக்கிற லட்சக்கணக்கான கடவுள்கள் போதாதா? தடுக்கி விழுந்தால் ஒரு கடவுள். கக்கூஸ்ல மட்டும்தாங்க கடவுள் வைக்கல, எல்லா இடத்துலயும் வச்சுட்டான். கக்கூஸ் கடவுள்னு ஒரு கடவுள் வரல. எல்லா விநாயகரும் வர்றாங்கல்ல, கக்கூஸ் விநாயகர்னு ஒண்ணு வந்திருக்கா? ஏன் வரல? அது மட்டும் வைக்க மாட்டான், அது எளிவன் அவனுக்கே தெரியும். எல்லா விநாயகரும் வந்துட்டாரு, ஒரு விநாயகர் பாக்கி இல்லைங்க. அப்படிப்பட்ட நிலையிலே அம்பேத்கர் நமக்கு வழங்கி, நமக்கு என்ன ஒரே வழி, இன்னைக்கு இருக்கிற இந்த அரசு அம்பேத்கர் வழியில் செயல்படுகிறது, தந்தை பெரியார் வழியில் செயல்படுகிறது. நீதி கட்சி தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் இந்த நாட்டிலே ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. முதலாளி தொழிலாளி போர் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது உலகம் முழுவதும். ஆனால் அதே இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் ஒரு போர் நடந்திருக்கிறது. அது ஆரிய திராவிட போர். அந்த போர் இன்றைக்கு வரைக்கும் முற்று பெறவில்லை, அது நடந்து கொண்டே இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் இன்றைக்கும் ஆதிக்கம் செலுத்துபவர்கள் யார் என்று பார்த்தால் பார்ப்பனர்கள் தான் இன்றைக்கும் எல்லா இடத்திலும் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். சில பேர் சொல்வார்கள், அவன் எங்கெங்க காணா, எல்லாம் காணாம போயிட்டாங்க, எங்க இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவார்கள். ஆனால் அதிகார மையங்களில் எல்லாம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இதோ இங்கே இருக்கிற RN Ravi Bihar பார்ப்பனர் அங்கே அமர்ந்திருக்கிறார். இங்கே இருக்கிற GR Saminathan யார்? ஒரு பார்ப்பனர். இப்படி சில பேரை சில இடங்களிலே அதிகார மையங்களிலே வைத்துக் கொண்டு இந்த நாட்டை இந்த ஒட்டுமொத்த மக்களினுடைய நாடாக மாற்றாமல் பார்ப்பனர்களுடைய நாடாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சிந்து சமவெளி நாகரீகம் என்று நாம் சொல்வோம். அவன் இப்ப என்ன சொல்றான் தெரியுமா? சிந்து சரஸ்வதி நாகரீகம்னு சொல்றான். சரஸ்வதி அப்படிங்கிற ஒரு நதி எங்கேயாவது ஓடி இருக்கா? வரலாற்றுறதுக்கு இடம் இருக்கா? இல்ல.
நான் நேற்றைக்கு நாளைக்கு நடக்குது கோயம்புத்தூர்ல, அங்க இருக்கிற ஒரு கல்லூரியில இதை பற்றி ஒரு கருத்தரங்கமே நடக்குது. சிந்து சரஸ்வதி நாகரீகம் இல்லாத ஒன்றை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த வரலாற்றை முற்றிலும் மாற்றுவதற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நாட்டில் வெள்ளையர்களை எதிர்த்து போராடுவதில் மிகவும் ஊக்கம் காட்டியவர்கள் இங்கே தென்னாட்டில ஐதர் அலியும் திப்பு சுல்தானும். அவன் தான் டைரக்டா வெள்ளையர்களை எதிர்த்தாங்க, வேற யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு எதிர்த்தாங்க. ஆனால் வெள்ளையர்களோடு இணைந்து இந்த பேஷ்வாக்களும் மற்றவர்களும் இணைந்து சூழ்ச்சியால் அவர்கள் கொல்லப்பட்டார்கள். இன்னைக்கு திப்பு சுல்தான் ஐதர் அலியினுடைய வரலாறுகளை எல்லாம் மறைக்கிறார்கள், அவுரங்கசீப்பினுடைய வரலாறுகளை எல்லாம் மறைக்கிறார்கள். இப்படி வரலாறுகளை எல்லாம் பள்ளி பாட புத்தகத்திலிருந்து நீக்குகிறார்கள். ஆனா இப்படி ஒவ்வொன்றாக நடந்து கொண்டே இருக்கிறது. நம்மை பொறுத்தளவு ஒரே ஒரு விஷயம்தான், நமக்கு ஒன்றிய அரசிலே கிடைக்கிற எல்லா ஒரு காலத்துல உதவி திட்டம் இது இருந்தது, சப் பிளான் அப்படின்னு ஒண்ணு இருந்தது காங்கிரஸ் கவர்மெண்ட்ல. அந்த சப் பிளான்ங்கிறது என்ன? தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒரு தனி திட்டம் தயாரித்து அதற்காக நிதி ஒதுக்கப்பட்டது. இப்ப இந்த திட்டம் எங்க? திட்டமே இல்லை, எடுத்துட்டாங்க. திட்டமே இல்லை. ஆனா நமக்கான திட்டமே அங்க இல்லை. ஆக நம்மை பொறுத்தளவு நமக்கான எந்த திட்டமும் ஒன்றிய அரசிலே இல்லாமல், ஆனால் நாம் எங்கெல்லாம் இருக்கிறோமோ அதற்கான நிதியெல்லாம் குறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் அரசு பள்ளிகளிலே படித்துக் கொண்டிருக்கிறோம். அரசு பள்ளிகளிலே இந்தியை ஏற்கவில்லை அல்லது புதிய கல்விக் கொள்கையை ஏற்கவில்லை என்கிற ஒரே காரணத்தினால் 3000 கோடி ரூபாயை இன்றைக்கு ஒன்றிய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. அந்த பள்ளியிலே படிக்கிறவர்கள் யார்? நம்முடைய குழந்தைகள் தான் அந்த பள்ளியிலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆசிரியர்களுக்கு இன்றைக்கு ஊதியம் கொடுக்க தடை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு திராவிட மாடல் அரசினுடைய முதல்வர் எதை வந்தாலும் நாங்கள் சந்திக்க தயார் என்று இன்றைக்கு நிமிர்ந்து நின்று அத்துணை துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு இன்றைக்கு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். நாளைக்கு இங்கே முதல்வர் அவர்கள் வருகிறார்கள், இங்கு ஒரு திருமணத்துக்கு வருகிறார்கள். நம்முடைய தோழர்கள் எல்லாம் நாளை காலையில வர விரும்புறவங்க காலையில 7 மணிக்கே அந்த திருமண மன்றத்துக்கு தயவு செய்து அதுக்கு லேட்டா யாரும் வந்துடாதீங்க, வந்துருங்க. அது அந்த வகையிலே முதல்வர் வருவதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னு சொன்னா இன்றைக்கு ஒரு தாழ்த்தப்பட்ட தலைவர், அவர் முருகவேல் ராஜன், அந்த ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய தலைவராக இருக்கிற அவருடைய இல்ல திருமணத்துக்கு அவருடைய மரியாதைக்குரிய திருமதி துர்கா அவர்களும் நாளைக்கு வர்றாங்க.
நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வருகிறார்கள். ஆக எல்லோரும் வந்து பாருங்க, இது கடந்த காலத்துல இந்த மாதிரி யாராவது வந்திருக்கிறாங்களா? ஒரு தாழ்த்தப்பட்ட தலைவருடைய இல்ல திருமணத்துக்கு ஒரு முதல்வருடைய குடும்பமே இன்றைக்கு வருகிறது. இது எப்படி சாத்தியமானது? இதுவரைக்கும் இது நடந்திருக்கா? ஏன் இன்னைக்கு மட்டும் இது சாத்தியமாயிருக்கு? நம்மோடு நெருங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போலதான் அருந்ததியர் மக்களுடைய இதுவரைக்கும் நம்ம வச்ச பல கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குயிலிக்கு சிலை கேட்டோம். இன்னைக்கு சிவகங்கையில 44 லட்சம் ரூபாயில சிலை திறக்கப்பட்டிருக்கிறது. பொல்லானுக்கு மணிமண்டபம் கேட்டோம். ஏறத்தாழ நம்ம கேட்டது 2 கோடியில. ஆனால் இன்றைக்கு 10 கோடி செலவு செய்து தமிழ்நாட்டிலே இதற்கு நிகரான மணிமண்டபமோ சிலையோ இல்லை என்கிற வகையில நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்னைக்கு பொல்லான் சிலையை திறந்து வைத்திருக்கிறார். இது ஒரு சாதாரண விஷயம் அல்லங்க. அதை பார்த்த ஆதிக்க சாதிகள் எல்லாம் வயிறெறிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் எப்படி சிலை வைக்காம போயிட்டோமே, எங்களுக்கு இதை இதே போல சிலை வைத்துக் கொடுங்கள். ஒரு பொல்லான் வந்து ஒரு பீடத்தின் மேல அமர வைத்து அதன் மேல குதிரை வச்சு குதிரைக்கு மேல அவர் உட்கார்ந்து இருக்காரு. அந்த கம்பீர தோற்றத்தை பார்த்தோன்னே ஆதிக்க சக்திகள் அப்படியே நடுங்குகிறார்கள். என்ன இப்படி வச்சுட்டாங்களே, ஒரு சக்தியை என்ன இப்படி தலை நிமிர்ந்து பார்க்க வேண்டி இருக்கு அப்படின்னு அவன் நினைக்கிறான். அவன் என்ன நினைக்கிறான்னா, சக்கிலியனை இப்படி தலை நிமிர்ந்து பார்க்க வேண்டி இருக்கு, அவன் நம்ம கீழே தானே இருப்பான், கீழே தானே இருப்பான், குனிந்துதானே பார்க்க வேண்டி இருக்கும், மேல நிமிர்ந்து பார்க்க வேண்டி இருக்கு அப்படிங்கிற நிலைமை அங்க வந்துச்சுங்க. 2 லட்சம் ரூபாய் கொடுத்தால் கூட அப்படி ஒரு திருமண மண்டபம் கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு மண்டபத்தை இன்றைக்கு அங்கே பொல்லான் மாளிகை என்கிற பேர்ல கட்டி கொடுத்திருக்காங்க. அது வந்து ஆண்டுக்கு 2 முறை நினைவு, பிறந்த நாள் நினைவு நாள் வந்து போற மாதிரி நினைவகம் அல்ல அது. அந்த நினைவகம் என்பது நம்முடைய திருமணங்களை அங்கே நடத்தி கொள்ளலாம். மேல டைனிங் ஹால், கீழே ஹாலு, சமையல் ரூமு, எல்லா வசதிகளோட சமையல் பொருள்களோடு இன்னைக்கு வந்து 2 லட்சம் ரூபாய் வெளியே கொடுத்தா கூட அந்த திருமண மண்டபம் கிடைக்காது. அந்த அளவுக்கு அரசு இன்னைக்கு பயன்படுகிற ஒரு நினைவு மண்டபத்தை முதல்வர் அவர்கள் இன்றைக்கு நமக்கு கொடுத்து இருக்கிறார் என்று சொல்லும் போது தமிழ்நாடு முழுவதும் நாளைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிற போஸ்டர்கள் வரும். அச்சடிச்சாச்சு, அதை வாங்கி எல்லா இடங்களையும் நீங்க ஒட்டி ஆகணும். இது இன்னைக்கு ராசிபுரத்துல இருக்கு, காலையில எடுத்துட்டு வந்து எல்லாரும் எடுத்து கொடுப்பாங்க. அது எல்லா இடங்களிலும் நம்ம ஒட்டி ஆக வேண்டும். ஆக அதே போல பொல்லான் மட்டுமில்ல, இன்னும் நமக்கு நிறைய நமக்கு கோரிக்கை. கடைசியாக இந்த பேரணி எதற்கு நடத்தப்பட்டது என்று சொன்னால், இன்றைக்கு ஆகஸ்ட் 1, 24 உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தது. என்ன தீர்ப்பு? தமிழ்நாடு அரசு வழங்கிய உள்ளிட ஒதுக்கீடு செல்லும்,
20 நிமிஷம்.
அது வழங்க அந்த அந்த அதிகாரம் தமிழ்நாடு மாநில அரசுக்கு இருக்கிறது, செல்லும் இருக்கிறது. 2 தீர்ப்பு கொடுத்துட்டு மூணாவது என்ன சொல்றாங்கன்னா, ஆனால் இதோடு நிறுத்தி விடாதீர்கள், இன்னும் நிறைய சாதிகள் இருக்கிறது, அவங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு சர்வே எடுத்து அவர்களையும் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லுது. இப்ப நாங்க என்ன சொல்றோம், அருந்ததியருக்கு வாய்ப்பு கொடு என்பது கேட்பதை விட இன்னும் பாதிக்கப்பட்டவர்கள் 76 சாதியிலே இருக்கிறார்கள், அவர்களையும் எங்களோட இணைச்சு விடுங்க, ABCD பிரிங்க, அவங்களுக்கும் சலுகை கொடுங்க, உரிமை கொடுங்க. அதைத்தான் கேட்கிறோம். எல்லோருக்கும் சேர்த்துதான் இந்த பேரணி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப அதைத்தான் கேட்கிறோம். அப்ப இந்த உத்தரவை, உச்ச நீதிமன்ற உத்தரவை தெலுங்கானா, ஆந்திரா, ஹரியானா, பஞ்சாப், கர்நாடகா 5 மாநிலங்கள் நடைமுறைப்படுத்தி விட்டன. 5 மாநிலங்கள் நடைமுறைப்படுத்தி விட்டன. தமிழ்நாடு மட்டும் நடைமுறைப்படுத்தல. ஏன்னா இங்க பல்வேறு நலத்திட்டங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. நமக்கு 1000 ரூபாய் கிடைக்கிறது மகளிர் உரிமை தொகை. இந்த டிசம்பர்ல இருந்து ஏறத்தாழ அனைத்து மகளிருக்கும் உதவித்தொகை கிடைக்க போகுது. அது மட்டுமல்ல, இன்னும் நிறைய அறிவிப்புகள் காத்திருக்கிறது. இந்த முதல்வர், சமூக நீதி முதல்வர், இன்றைக்கு திராவிட போராளி மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் இன்னும் நிறைய இந்த இருக்கிற இந்த 3 மாத காலத்துல நிறைய அறிவிக்க இருக்கிறார்கள். அவருக்கு அருந்ததியர் மக்கள் தமிழ்நாட்டுல ஒரு காலத்துல ரெட்டையில மதுரை வீரன்னு போய்கிட்டு இருந்த இந்த மக்கள் இன்றைக்கு ஒட்டுமொத்த மக்கள் உதயசூரியன் பின்னாலே நிற்கிறார்கள். அது மறந்துடாதீங்க. ஒட்டுமொத்த மக்கள் உதயசூரியன் பின்னாடி நிற்கிறார்கள். ஆக அந்த மாற்றத்தை ஆதித்தமிழர் பேரவை செய்திருக்கிறது. ஆக அந்த மாற்றம் தொடர்ந்து நீடிக்க வேண்டும். இந்த ஆட்சி, இந்த திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து நீடிப்பதோடு ஒடுக்கப்பட்ட மக்கள் அத்துணை பேருக்கும் பயனுறும் வகையில் இந்த கேட்டகரைசேஷன் என்று சொல்லக்கூடிய வகைப்படுத்துதலை இந்த அரசு நிறைவேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையோடு இந்த என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே நிமிஷம். வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே!
அம்பேத்கர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
அம்பேத்கர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
தந்தை பெரியார் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே!
காரல் மார்க்ஸ் வாழ்கவே.
காரல் மார்க்ஸ் வாழ்கவே!
தோழர்களே, மதுரை மாவட்ட செயலாளருடன் மதிப்புக்குரிய ஐயா அவர்கள் இப்பொழுது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய உருவச்சிலைக்கு மாலை அணிவிப்பார். எனவே.